உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய பலனாகப்பட்டது ஆகஸ்ட் மாத பலன்கள். இந்த ஆகஸ்ட் மாத பலன்களாகப்பட்டது கடக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இது போக இந்த மாதத்தில் கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்ப ரிஷபத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாயும் குருவும், அது போக சிம்மத்துல சுக்கிரன் புதன் சூரியன், கன்னியில கேது பகவான், கும்பத்துல சனி பகவான் வக்ரம், மீனத்துல ராகு பகவான். ஆகஸ்ட் பதினாறாம் தேதி கடகத்திலிருந்து பெயர்ச்சியாகி சிம்மத்துக்கு சூரியன் வராங்க. ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சாம் தேதி சுக்கிர பகவான் ஆப்பட்டது சிம்மத்திலிருந்து பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வர்றாங்க, சாரி கன்னிக்கு வர்றாங்க. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி ரிஷபத்திலிருந்து செவ்வாய் பகவான் ஆப்பட்டது பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு வர்றாங்க. இது இந்த மாதத்துடைய கிரக பெயர்ச்சிகள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்ப கடகராசி. இந்த கடகராசியில பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இது ஒரு சந்தோஷமான மாதம். ஏன்னா கிரக அடைவுகள் உங்களுக்கு ரொம்ப திருப்தியான முறையில இருக்குது. ஏன் சொல்றேன்னா, தர்ம கருமாதிபதிகள், அதாவது ஒன்பதாம் இடத்து அதிபதியும் பத்தாம் இடத்து அதிபதியும் உங்களுக்கு இணைஞ்சு பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த செவ்வாயும் சூரியனும் செவ்வாயும் குருவும் இணைந்து குருமங்கள யோகத்தோடு கடக ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துல இருக்கிறாங்க. உங்களுக்கு நான் போன மாதமே சொல்லியிருந்தேன், நான் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கோல்சார பலன் நல்லா வந்திருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதமும் நான் அதைத்தான் சொல்றேன். கடக ராசிக்காரங்களுக்கு மேலும் ஒரு படி வளரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ உங்களுக்கு சனியுடைய தாக்கம், இப்போ வந்து கடகராசிக்காரங்க அஷ்டம சனியில் இருக்கிறீங்க. அப்ப அந்த அஷ்டம சனியில இருந்தா கூட அந்த சனி பகவான் வக்கரகதி ஆயிட்டாரு. அப்ப சனி வக்கரமானதுனால கண்டிப்பாக இதுவும் உங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட். இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பதினொன்னாம் இடத்த அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது இரண்டாம் இடத்துல புதனோடு இணைந்து சூப்பரா இருக்கிறாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருப்பது, பதினொன்னாம் இடத்து அதிபதி புதனோடு இணைந்து இருப்பது ஒரு அட்டகாசமான டைம், ஒரு ராஜயோகம்னு சொல்லலாம். அப்ப இந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா தர்ம கர்மாதிபதி யோகமும் ராஜ யோகமும் கலந்து கடகராசிக்காரங்களுக்கு பலனை கொடுக்க போகிறது. இதற்கு முன்னாண்ட நிறைய பேர் நம்ம கடகராசிக்கு பலன் போட்டுட்டு இருக்கிறோம். மாத பலன், ராகு பயிற்சி, ஆஹ் குரு பயிற்சி, சனி பகவானுடைய வக்கரங்கள், இதெல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் வேண்டி விரும்பி பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்றீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அது போக ஒரு சிலர் ஆகப்பட்டது பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறந்துட்டோ கொஞ்சம் அசால்ட்டாவோ விட்டுட்டு போயிருக்கலாம். அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுனா நல்லா இருக்கும். நன்றி. இது போக நீங்க வந்து இப்ப கடகராசிக்கு வந்து புதனும் சுக்கிரனும் இணைஞ்சு இரண்டாம் இடத்துல இருந்து எந்த விதமான யோகத்தை கொடுக்கும் அப்படின்னா கலஸ்தர காரகனே சுக்கிர பகவான் தான். அந்த கலஸ்தர காரகன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருப்பது, குடும்பஸ்தானத்துல இருப்பது ரெண்டாவது யோகம். அப்போ உங்களுக்கு வந்து இந்த பீரியட்ல யாராவது லவ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இந்த பிரச்சனையை நம்ம வீட்டுல சொல்லலாம், சொன்னா நடக்குமா நடக்காதா அப்படின்னு இதற்கு முன்னாண்ட குழப்பத்தில் இருந்தீங்க, தள்ளி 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 போட்டு வந்தீங்க. ஆனா இந்த பீரியட்ல சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு யோசனை பண்றீங்க. ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தன் குடும்பத்துல உங்களுடைய சூழ்நிலையை சொல்லலாம். அப்படி சொன்னால் அதன் மூலியமாக உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்கும். எந்த ரூபத்திலும் அது ஃபெயிலியர் ஆகாது. அதற்கு காரணம் சுக்கிர பகவானுடைய அனுகிரகம். இது போக அந்த குரு பகவானுடைய அனுகிரகம். அது போக சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவான் தான் ஒரு ஜாதகத்துல ரொம்ப நல்லா இருக்கணும். செவ்வாய் ஆண்களை குறிப்பது, சுக்கிரன் பெண்களை குறிப்பது. இந்த ரெண்டு கிரகங்களும் நல்லா இருந்தா மட்டும்தான் நம்மளுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு திருமண வாழ்க்கை கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். இப்ப நீங்க ஒருத்தர் பொண்ணு கேட்க போறீங்க, இல்ல பொண்ணு கேட்டிருக்கிறீங்க, அவங்க ஏதோ அவசரப்பட்டு இந்த மாதத்திலேயே செஞ்சுக்கலாம் அப்படின்னு பொண்ணு வீட்லயோ மாப்பிள்ளை வீட்லயோ சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலையா இருக்குது, செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு குழப்பத்தில் இருக்கிறீங்க. எந்த குழப்பமும் வேண்டாம். ஆஹ் அவங்க வந்து பார்க்கணும் கொஞ்சம் அவசரப்படுறாங்கன்னா தாராளமாக செஞ்சுக்கலாம், எந்த ஒரு குழப்பமும் இல்லை. அது போக பொண்ணு பார்க்க போறதும் மாப்பிள்ளை பார்க்க போறதும் மங்கள காரியத்துக்கு நீங்க முயற்சி பண்றீங்கன்னா அது கண்டிப்பாக திருப்தியாக நடக்கும்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு இந்த சனி பகவான் வக்கரமாக இருக்கிறதுனால கடந்த காலங்கள்ல நீங்கள் தள்ளி போட்ட வேலைகள் நாளைக்கு செஞ்சுக்கலாம், அடுத்த மாசம் செஞ்சுக்கலாம், இன்னும் ஆறு மாசம் போட்டு இப்படின்னு நீங்க தள்ளி போட்ட விட்டு வைத்த வேலைகளை இந்த காலகட்டத்துல செஞ்சு சக்சஸ் பண்ணுவீங்க. ரெண்டாவது, இந்த பீரியட்ல யாராவது வெளிநாடு போகலாம் அப்படிங்கிற முயற்சி பண்ணினாலும் அது கண்டிப்பாக நடக்கும். அப்ப வெளிநாட்டுல நீங்க எதிர்பார்த்த படிப்பும் அமையும், இல்ல படிப்புக்கு தகுந்த வேலையும் அமையும், இல்ல நீங்க வந்து ஒரு பிசினஸ் பண்றதாக இருந்தாலும் கண்டிப்பாக நல்லபடியாக அமையும். அப்ப அந்த வெளிநாட்டுல வாழ்றவங்க இப்ப மலேசியால, சிங்கப்பூர்ல, கனடால, ஆஸ்திரேலியால, யூஎஸ்ல, இப்ப வந்து இங்கிலாந்துல இப்படி வாழ்றவங்க, இன்னும் நிறைய கண்ட்ரில வாழ்றவங்க கடகராசியில பிறந்து கொஞ்சம் கஷ்டம், நஷ்டம், வேதனைகள், வேலையில பிரச்சனை, செய்யற பிசினஸ்ல பிரச்சனை, அவங்க யாருக்கு ஓடி போய் உதவி செஞ்சிருந்தாலும் அதன் மூலியமாக அவங்களுக்கு ரிவர்ஸா அவங்களுக்கு எகென்ஸ்டாவே அந்த பிரச்சனை வந்துட்டு இருக்குது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அவங்கள வளர விடுறதுக்கு இல்லாம அவங்க அழிஞ்சு போகணும்னு சொல்லி அவங்களுக்கு எத்தனையோ தடைகள் பண்றாங்க. ரெண்டாவது, இவங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுறாங்க, திருஷ்டி ஜாஸ்தியா இருக்குது. இது எல்லாமே, இந்த தடைகள் எல்லாமே இந்த பீரியட்ல கடகராசிக்காரங்களுக்கு விலகும். அப்போ அந்த அந்த தடைகள் விலகி நீங்க வந்து ஒரு நல்ல பாதையில வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகும். அப்போ டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு சக்சஸை நோக்கி வந்துட்டு இருக்கிறீங்க. அந்த சக்சஸ்ங்கிறது இந்த மாதத்துல உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப அந்த சுக்கிரனும் புதனும் இணைஞ்சிருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பா இது ஒரு நல்ல மாதம், ஒரு அருமையான மாதம். அதாவது ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு வந்து அந்த புதன் இருக்கிறதுனால உங்களுடைய அறிவு, உங்களுடைய திறமை, உங்களுடைய வளர்ச்சியை அந்த நீங்க பேசக்கூடிய பேச்சுல தெரியும். அந்த சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய அறிவை பத்தி, உங்களுடைய அழகை பத்தி ஒரு அட்ராக்ஷன் கண்டிப்பாக வரும். அந்த குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க என்ன பொசிஷன் இருக்கிறீங்க, என்ன விதமான திறமை உங்ககிட்ட இருக்குது, நீங்க என்ன வேலையில் இருக்கிறீங்க அப்படின்னு உங்க மேல ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு ஆர்வங்கிறது கண்டிப்பாக வரும். அப்போ டோட்டலா இது எல்லாமே உங்களுடைய நல்லதுக்கு தான். அப்ப எதற்கும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது போக வந்து இந்த குடும்பத்துல இல்லத்து அரசிகள் அவங்க வந்து ஒரு பெருமூச்சு விட்டுக்கலாம். அதாவது ஏழரை சனியில அவங்க என்னென்ன கஷ்டத்தை பார்க்க கூடாத பார்த்துட்டாங்க. ஏழரை சனி பிடிச்சவங்களோட வாழ்றாங்க பாருங்களா, அவங்களும் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுட்டாங்க. அந்த ஏழரை சனியில் இருக்கிறவங்க நல்லது கெட்டது தெரியாமல், புரியாமல், அவங்களுக்கு நல்லது சொன்னாமல் அதை ஏத்துக்காமல், பொண்டாட்டி சொல்றது கரெக்டா தான் இருக்குங்கிற அந்த நம்பிக்கை வராமல் எத்தனையோ பேர் வந்து பிடிவாதம் பண்ணி தவறான பாதையில போய் தன்னுடைய எதிர்காலத்தை அழிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த பீரியட்ல நிறைய பேர் தவறான பெண்கள் வழியிலுமே போய் மாட்டிட்டு சிக்கலை அனுபவிச்சுட்டு சித்திரவதைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாத்துக்குமே இந்த பீரியட்ல ஒரு விடிவு காலம். ஏன்னா தர்ம கர்மாதிபதி யோகத்தினாலையும் அந்த சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு புதன் பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கிறதுனாலையும் இது எல்லாமே கண்டிப்பாக ஒரு முக்கியமான யோகங்கள். அப்ப இந்த பிரச்சனையிலிருந்து கண்டிப்பா ரிலீஃப் ஆவீங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன்ஸ். இப்ப நீங்க இரு இருந்த இடத்துல இருந்து இப்ப உங்களுக்கு பேரன் ஒரு நல்ல செய்தி சொல்றாரு, உங்களுடைய மகன் ஒரு விஷயத்த சொல்றாரு, இல்லை உங்களுக்கு எப்படி நீங்க நடந்துக்கணும் அப்படிங்கிறத உங்க மக்கள் சொல்றாங்க. இது எல்லாமே நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே ஏத்துக்கலாம், அதன் பிரகாரம் நடந்துக்கலாம், உங்களுக்கு நல்லது நடக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பீரியட்ல அந்த சனி பகவான் ஆப்பட்டது எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால அவர் மட்டும்தான் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருப்பாரு. அவரும் வக்கரகதியில் இருக்கிறதுனால கொஞ்சம் ரிலீஃப் ஆயிருக்கிறீங்க. அப்ப இந்த சனி பகவான்னால உங்களுக்கு வண்டி வாகன பிரச்சனைகள் கண்டிப்பாக வண்டி வாகனத்தை செல்லும் போது நீங்க ரொம்பவுமே ஸ்பீடா போறது தப்பு. நீங்க முடிஞ்ச வரைக்கும் வண்டியை ஓட்டாதீங்க. உங்களுக்கு வண்டி ஓட்டக்கூடிய நிர்பந்தம், நீங்களே ஓட்டியாக வேண்டிய சூழல் வந்தால் கொஞ்சம் நிதானமாக போங்க. அப்ப தீ ஸ்டெப் ஏறுறது, பாத்ரூம்ல குளிக்க போகும்போது பாத்ரூம்ல வழுக்கி விடுறது, இது எல்லாமே கொஞ்சம் நிதானமாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அந்த குரு பகவானுடைய பார்வையும் அந்த செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால பெரிய பிரச்சனைகள் வராது, தப்பிச்சுக்குவீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க, குருவுடைய நட்சத்திரம். அந்த குருவும் நல்ல ஸ்தானத்துல இருக்கிறதுனால, அந்த பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த குருவுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்க கடந்த காலங்கள்ல உங்களுக்கு எவ்வளவு சோதனைகள் வந்திருந்தாலும் தடைகள் வந்திருந்தாலும் இந்த பீரியட்ல கண்டிப்பாக தீரும். பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க சனி பகவானுடைய நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது நிறைய கடன் பட்டிருப்பாங்க, வாழ்க்கையில பிரச்சனைகள் சந்திச்சிருப்பாங்க, வாழ்க்கையே சரியா அமையாம போயிருக்கும். அவங்களுக்கு இந்த காலகட்டத்துல இந்த அஷ்டம சனியிலிருந்து விலகி இந்த பீரியட்ல சனி வக்கரமானதுனாலையும் அந்த செவ்வாயும் குருவும் ஒன்பதாம் இடத்துல பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் இப்ப கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய பிசினஸ் ஆகட்டும் உங்களுடைய குடும்பமாகட்டும் கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஆயில்ய நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம். அந்த புதன் பகவானும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல நல்லா சுக்கிரனோடு இணைஞ்சு இருக்கிறதுனால அந்த ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது கண்டிப்பாக கடந்த காலத்துல கஷ்டத்தை தான் பார்த்துருப்பீங்க. ஒரு பெரிய பிசினஸ் மேனா இருப்பீங்க நீங்க, இல்லைன்னா ஒரு பெரிய பொசிஷன்ல இருப்பீங்க ஒரு வேலையில. அப்ப அந்த வேலையில் இருந்துமே நீங்க போட்ட கையெழுத்து செல்லுபடி ஆகாது, நீங்க போட்ட கையெழுத்து தப்புன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ நீங்க வந்து செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சிருப்பீங்க. இது எல்லாமே மாறக்கூடிய டைம் வந்தாச்சு. இதெல்லாமே மாறும், கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. இப்போ டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க சொந்த பந்தங்களுக்கு அனுப்புங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் தான் உங்களுடைய தலையெழுத்தை நிர்ணயம் பண்ணும். அதனால உங்க ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கோங்க. பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.